வணக்கம் மக்களை, நீங்கள் பார்க்குறது திருவிளையாட்டகம். நான் திருமூர்த்தி. இன்றைக்கி நம்ம அந்த கிரானி அப்படிங்கிற அந்த விளையாட்டை தான் விளையாட போகிறோம். நீங்கள் கேட்குறது புரியுது, இதுக்கு முன்னாடி தான்டா கார் எடுத்து இந்த வீட்டை விட்டு தப்பிச்சு போனேன் அப்படின்னு கேட்குறீங்க. என்னங்க பண்ணுறது, நானும் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் போகிற வழியில் யூட்டன் அப்படின்னு ஒரு பழைய பார்த்தோன்னே வண்டியை திருப்பி எடுத்துகிட்டு வந்தால் மறுபடியும் இந்த வீட்லேயே மாட்டிக்கிட்டேன். சரிங்க, மறுபடியும் இந்த வீட்டிலேருந்து தப்பிக்க வேண்டியதுதான். பத்திக்குச்சே ஒரு ராட்சச. ஐயோ, காப்பிரைட் கொடுத்துருவாங்களோ. கிளவி கண்ணில் மாட்டாமல் தப்பிச்சணும். அட போங்கடா டே, வந்துருவா, கட்டில கல்ல ஒளிஞ்சுக்குவோம். கிழவே பாத்துறாத பாத்துறாத, பாத்துருவாங்க. போயிட்டா போயிட்டா, அப்பாடா. அந்த பக்கம் போகிறாளா, நம்ம இந்த பக்கம் போவோம். கதவை சாத்து, கவலையே போடக்கூடாது. போன தடவை கார் எடுத்து தப்பிச்சோம் இல்லையா, இந்த தடவை நம்ம சீவர் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அதாவது பாதாள குழாய். ஐ சவுண்டு கெட்டுச்சே, அந்த பக்கம் ஒளிஞ்சுக்குவோம். கதவு திறந்துருச்சா, போ, ஐயோ வந்துருவா வந்துருவா, இந்த பக்கமே ஒளிஞ்சுக்குவோம். இப்போ என்ன சொல்கிறேன், இந்த பக்கம் வரா பாருங்க. இப்போ நம்ம இந்த பக்கம் போயிடுவோம். பைத்தியக்காரி. உள்ள என்ன இருக்கு? இல்லை இல்லை இல்லை, ஏதோ இருக்குங்க. கார் சாவி, அவ்வளோதான். காருக்குள்ள ஏதாவது வெப்பன் கீ வைங்கடா. ஆண்டவா, ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். அச்சமுள்ள அச்சமுள்ள ஓடு. சின்ன வயசில் பார்த்த விளம்பரம் இப்போ வருதாங்க, அது தெரியலையே. இந்த இடத்துல சாவியை போடுவான், சத்தத்தை கேட்டு இங்கிட்டு பக்கம் வருவா, நம்ம அப்படியே அந்த பக்கம் போயிட வேண்டியதான். அதாங்க, இந்த தடவை நம்ம கார் எடுத்து தப்பிக்க போகிறதில்ல, அந்த பாதாள குழாய் வழியாக தான் தப்பிக்க போகிறோம். அது அந்த செலந்தி கிளவி இருந்தால அங்கே தான் இருக்கும். அங்கேருந்து அப்புறமா தப்பிச்சுக்கலாம். முதல் இங்கேருந்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். காரத்தோர சவுண்டு கேட்டுருச்சு. உள்ளே இதுவும் இல்லை, இதான் வைங்கடாடி. உள்ளங்க வெப்பன் கீ இருக்குங்க. மாட்டினடி கிளவி. ஐயோ, அது உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கல. இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அதையும் அப்படியே பார்த்துட்டு போயிட வேண்டியதான். உள்ள என்ன இருக்குது? ஆஹா, வீல் கிராங்க் இருக்குங்க. இது கிளவி வர ஐசியூ ஐசியூன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அது இங்கே இல்லைம்மா, உன்னால் பார்க்க முடியாதுமா என்ன கிளவி. அப்படியே போய் சொல்லிவிட்டு அப்படியே நம்ம வெளியே வந்துடுவோம் அப்படின்னு பார்க்குறா. நடக்காது. சரி, சத்தங்க கேட்டிருக்கோம், அவள் இந்த பக்கம் வந்துடுவா, நம்ம அப்படியே வெப்பன் எடுத்துட வேண்டியதான். நான் தப்பிக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாதுடா. டன டன டன். இங்கே இருக்காளா? இதுக்கும் ஒரு 4 தடவை பார்த்துட்டு போகிறது நல்லது தான். ஏன்னா எப்போ எங்கேருந்து வருவான்னு அவளுக்கு. ஐயோ என்னடா அது, டேய் ஐயோ மாட்டிக்கிட்டேங்க ட்ராப்பில். ஓடுறா ஓடுறா ஓடுறா. இப்போ இங்கே வந்துடுவா இங்கே வந்துடும். வெப்பன் கீ மறுபடியும் இங்கே போட்டு எத்தனை தடவை கரடி பொரியெல்லாம் இங்கே வைப்பான்னு யார் எதிர்பார்த்தா? ச்சே, இட்றா இர்றா இர்றா. கிராஸ்போ மைக்கோசி. இனிமே தாங்க ஆட்டமே இருக்குது. உள்ள என்ன இருக்குது?
எதுவுமே இல்லை. சரி அப்படியே அங்கே போய் பார்த்துருவோம். உள்ள என்ன இருக்குது மக்களே? ஹேண்டில் வச்சுருக்காங்க மக்களே, நமக்கு தேவைப்படாது. நம்ம வந்து ஏன்னா கீழே அந்த குழாய் வழியாக தானே தப்பிக்க போகிறோம், சீவர் எஸ்கேப். அதனால் நமக்கு அது தேவைப்படாது. சத்தத்தை கேட்டு இப்போ கிளவி வருவான்னு நினைக்கிறேன். எங்கே வரல? வெளியே போயிடுவோமா? வந்துட்டான். போடா சுட்றா, அவ்வளோதான். இப்போ ஒரு பாட்டு போடுவோமா? மயக்கமா கிளவி போடே. இப்போ விடு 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 பா, இருக்கிறது ஒரு நிமிஷம், அதுலேயும் நீ என் காலை பிடிச்சிட்டா நான் என்ன பண்ணுறது? நேராக போய் ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துருவாங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம், தேவைப்படும். சரியாக அப்படியே குறிப்பாத்து அடிக்கணும். ஆஹா விழுந்துருச்சு. சரி இது இங்கே இருக்கட்டும், நான் அப்படியே வீட்டை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடுறேன். உள்ளே என்ன இருக்குது? தர்பூசணி வச்சுருக்காங்க, வேண்டாம், தேவைப்படாது நமக்கு. இதுக்குள்ளே இது உள்ள எதுவுமே இல்லை. ஏதாவது வைங்கடா, டப்பு டப்புன்னு ஏதாவது வச்சா நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். எதுவுமே இல்லைங்க. அது உள்ள அங்கேயும் எதுவும் இல்லை. சுத்த வீண், வந்ததையும் வீண். எதுக்குடா என்னை போட்டு அடைச்சி வச்சிங்க? நான் வாட்டுக்கு செவனேன்னு கார் ஓட்டிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தேன். என்ன என்ன எதுவுமே இல்லை. புத்தகம் புத்தகம் அங்கே இருக்குங்க, புத்தகம் இருக்குது. சரி இதை வச்சு நம்ம ஸ்பைட்ரிக்கு வந்து எடுத்துடலாம். டாடாட்டா, இங்கே ஸ்பார்க் ப்ளக் இருக்குது, தேவைப்படாத. நேராக போய் சரி மறுபடியும் கிளவிக்கு வந்துடுவா. நேரம் ஆயிடுச்சு, ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். உள்ளே போய் ஒளிஞ்சுக்குவோம். மறுபடியும் சத்தத்தை ஏற்படுத்திட்டு கிராஸ் போ எடுத்துகிட்டு மறுபடியும் மைக் ஊசி எடுத்துகிட்டு டக்கு டக்கு டக்குன்னு சுட்டுட்டு கிளம்பிட வேண்டியதான். வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா, சுடு. அப்பாடா, இவளே திரு ஊசியை கொடுங்கடா, தேவைப்படும்டா. ஏறா அப்பாடா. கிராணி, உனக்கெல்லாம் கிராணின்னு பேர் வச்சுருக்காங்க பார். போ, அங்கே எதுவும் இல்லை. சரி அப்படியே மேலே போயிட்டு இந்த ரகசிய கதவை, ஐயோ புக்கு எடுக்க மறந்துருச்சுங்க. அந்த புத்தகம் இருந்தால் தானே வைக்க முடியும். இங்கே என்ன இருக்குது? இது தேவைப்படாதுடா, அது கிராங்கு. சரி கதவை திறந்துட்டு அப்புறமா புத்தகத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சுக்குவோம். புக்கு எடுக்க மறந்து போச்சுங்க. இறா இறா, மேலே போக வேண்டாம், உள்ளே போயிடுவோம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் கிளவியை மயங்கி வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதான். அப்பா சரியாக இருக்காங்க. அடி வாங்குறதுக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்க. ஆ சரி இப்படியே புத்தகத்தை எடுத்துகிட்டு நேராக அந்த மேலே போய் அந்த அறையில் வச்சிட வேண்டியதான். என்னடா ஓடுறா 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 ஓடுறா. ஒவ்வொரு நொடிகளும் நமக்கு ஒரு முக்கியமான விஷயம். போ போ போயிட்டே இரு. இல்லை கதவை திறந்துச்சு. இந்த கிழவி தான் யாருன்னு தெரிலங்க. ஒருவேளை இவ தான் ஒரிஜினல் கிழவியாக இருப்பாளோ? இருக்கலாம், வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சரி வந்தது வந்துட்டோம், அப்படியே ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துகிட்டு போயிடுவோம். எங்கடா திருப்பலி திருப்பலி எடுத்து எடுத்துரு. எடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் வந்துடும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு அப்படின்னு பார்த்துட்டு போயிடுவோம்.
சேஃப் கீ போடு. உள்ளே என்ன வச்சுருக்கீங்களா? வரேன் வரேன் வரேன். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான வேலை ஒன்று இருக்குது. வந்துட்டா பார்த்தீங்களா? சரியாக ஒரு நிமிஷம் முடிஞ்சோடனே ஷார்ப்பாக இருக்காங்க கிழவி. ஆனால் என்ன செய்ய, என்கிட்ட தான் மைக் ஊசி இருக்கே. போங்கிட்டு போ, என் வழியில் விழுகாத. என்னடாவ, போ போ. உள்ளே என்ன வச்சுருக்க? புதையல், செயின் கட்டுரு. ஆமாம், இது தேவைப்படுங்க. நம்ம அங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த பாதாள குழாய் இருக்குல்ல, அங்கேருந்து நம்ம தப்பிக்கணும்னா அந்த செயின் கட்டுரு, அப்புறம் லிவர் மாதிரி இருக்கிறதுக்காக ஒரு குச்சி, அப்புறம் வேறு என்ன, அப்புறம் ஒரு துரு பிடிச்ச ஒரு பூட்டோட சாவி தேவை. இந்த 3 பொருள் இருந்தால் தப்பிச்சிடலாம். ஸ்பைடர் கீ இது இருந்தால் தான் நம்மளால் உள்ளேயே போக முடியும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஸ்பைடர் கீ. இப்போ இந்த சாவி எடுத்துகிட்டு நேராக அங்கே போய் போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் அந்த கதவை திறந்துடும். அதுக்கப்புறம் உள்ளே போய் சலந்திக்கும் நமக்கும் தான் பெரிய சண்டையே. திறந்துடுறா. நமக்கு என்ன செயின் கட்டுற இருக்குது, செயின் கட்டுற அதை பார்த்துக்கலாம். நேராக மறுபடியும் உள்ளே போய் செயின் கட்டுற போய் எடுப்போம். போ, போடு போடு. இல்லை வேண்டாம், இருக்கட்டும். முதல்ல ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. டான் சுடுறோம். என்னங்க பண்ணுறது, நான் சுட்டு பழகிட்டேன், அவன் மயங்கி பழகிட்டா, அவ்வளோதான். ஏன்னா இப்போ வீட்டோட அந்த பக்கம் பார்த்துட்டோம். இப்போ இந்த வீட்டோட இந்த பக்கத்தில் என்ன வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். உள்ளே ஏதாவது வச்சுருக்காங்களா? துப்பாக்கி எதுவும் இல்லை. டேய் இங்கே போ. டேய் என்னடா ஏதாவது வைடா. சரி, காக்கா என்ன வச்சுருக்கு? எங்கே சாவி இங்கே வச்சுருக்காங்க. ரஸ்டி பேட்லாக்கி தேவைப்படும் நமக்கு. அதுக்கு முதல் காக்காவுக்கு சோறு வேணும், சோறு தேடணும். இந்த அறையில் என்ன வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். சரியாக அப்படியே இந்த சிவப்பு நிறத்தில் இருக்குல்ல, அதை நம்ம குறிபார்த்து அடிக்கணும். அடிச்சிட்றா கைப்புள்ள, விட்டுறாதடா. அடிச்சா சப்பாடா. இப்போ அந்த கதவை திறந்துடும். உள்ளே என்ன வச்சுருக்கீங்கன்னு பார்த்துருவோமா? இங்கே என்ன இருக்குது? இது தேவைப்படாதுங்க. கோடு வச்சுருக்காங்க. கறி கறி சிலந்தி, மேலே இருக்க ஒரு சிலந்திக்கு கறி வைக்கணுங்க. ஏன்னா மேலே இருக்க சிலந்தி கறி வச்சோம்னா இது கறி சாப்பிட வந்துடும். இது உங்களுக்கு காமிக்கிறேங்க, உங்களுக்கு காமிச்சா தான் புரியும். வீட்டை எங்கேயோ சுற்றி இந்த துப்பாக்கி கண்பாட்டை எடுத்துட்டேன். இப்போ அந்த சத்தத்தை கேட்டு வந்துடுவா. துப்பாக்கி சேர்த்துடலாம். ஆனால் துப்பாக்கி வந்து நமக்கு இந்த தோட்டாவை தேடுறதுக்கு அலைய வேண்டிய நிறைய வேலை இருக்குது. அதனால் நமக்கு இந்த மைக்கூசியே நமக்கு சரியாக வந்துருச்சு. ஒரு நிமிஷம் போதும் தான், நம்ம இங்கேருந்து தப்பிச்சு போயிடலாம். அதுக்குள்ளே நம்ம ஹார்ட் டிஃபிகல்ட்டியில் விளாட்லாம். ஆனால் அப்படி விளாண்டோம்னா நம்ம திரும்ப கூட விட மாட்டாங்க, வச்சு அடிச்சு போடுவாங்க. அதனால் நமக்கு இதுவே போதுமான அளவு தான். இங்கே உள்ள என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். அப்படியே என்னடா வச்சுருக்கீங்க? இங்கே ஸ்பெஷல் கீ இருக்குங்க. இதை வச்சு எங்கள் மேலே ஒரு சின்ன சிலந்தி ஒன்று இருக்கும், அதுக்கு போய் வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மறுபடியும் மீண்டும் மீண்டும் சுடுதலை தொடங்குவோமா? எனவே நேரத்தை ஏற்றாம மறுபடியும் வா. வந்துட்டா வந்துட்டா. சுட்றா பா. சாட்டிஸ்ஃபைங். இப்படி ஓரம் போய் விழுந்துக்க, நீ எனக்கு தேவையில்ல போ.
இப்போ மறுபடியும் மேலே அங்கே ஸ்பெஷல் கீ போய் வச்சுட்டு அப்புறம் இந்த சிலந்திக்கு கறி எடுத்துகிட்டு வரணுங்க. கறி கையோடு எடுத்துகிட்டு வந்துருக்கலாமோ? சரி, முதல் நம்ம இதை வச்சுட்டு போயிடுவோம். இந்த கதவை திறந்து விட்டுரு, வச்சிரு, அவ்வளோதான். கதவை திறந்துச்சா மறுபடியும் நம்ம கீழே போயிடுவோம். இப்போ அப்படி கிளவி வர்றதுக்குள்ளே கீழே இருக்க அந்த வீல் கிராங்க் எடுத்துருவோம். எட்ரா எட்ரா, ஏன்னா இப்போ ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, எப்போ வேணால் கிளவி வரலாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் நம்ம இருக்கணும். இப்போ மறுபடியும் அதே வேலை தான். எடுத்து சத்தத்தை எழுப்பிட்டு இங்கே இங்கே எங்கடா கிராஸ் பாவ் எடுத்துகிட்டு மறுபடியும் மயக்கோசி எடுத்துகிட்டு அப்படியே சுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். அவ்வளோதான், நமக்கு எல்லாம் கிடச்சிருச்சுன்னு இல்லை, கீழே போய் நம்ம மிச்ச பொருளை எடுத்துக்கலாம். ஏன்னா மேலே நான் வீடு முழுக்க சுற்றி பார்த்துட்டேன், வேறு எது எங்கேயும் எதுவும் இல்லை. எங்கடா வீல் கிராங்கு? இங்கே வெளியே போக முடியலங்க. சரி, அப்படியே இந்த பக்கம் வந்துடும். ஏன்னா நமக்கு இந்த பக்கம் வந்து காக்காவுக்கு வந்து சோறு வைக்கலை. காக்காவுக்கு சோறு எங்கேன்னு தேடணும். அதுக்கு முன்னாடி கறியை வந்து எடுத்துகிட்டு மேலே போய் வச்சிடலாம். ஏன்னா அங்கே நமக்கு ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு இடம் மட்டும்தான் நமக்கு பாக்கி, மற்ற எல்லா இடத்தையும் பார்த்தாச்சு. நேராக போவோம். இங்கே வந்து பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம தட தடன்னு ஓடினோம்னா அந்த சிலந்தி வந்து நம்மளை கொன்றும். கிளவிட்டே அடி வாங்கலை, ஒரு சிலந்தி கடிச்சு செத்ததாக இருக்கக்கூடாது. வந்துச்சா? வந்துச்சு. ஓகே, பார்த்தீங்களா தம்மா தூண்டு இருக்குல்ல. இது மறுபடியும் திருப்பி வரக்குள்ள காக்காவுக்கு சோறு கிடச்சிருச்சுங்க. காக்காவுக்கு சோறு கிடச்சிருச்சு. சிலந்திக்கிட்ட வந்து நம்ம தப்பிச்சிட்டோம். அது சாப்பிட்டுட்டு நம்ம அது திரும்பி வர்றதுக்குள்ளே நம்ம இங்கிட்ட வந்துடணும். இல்லைன்னா நம்மளை மறுபடியும் கொன்றும். கிளவி வந்துட்டா, இங்கேருந்து தப்பிச்சிட வேண்டியதான். கிழவே டாட்டா. யாருக்கிட்ட ஓட்றா ஓட்றா. பா, எத்தனை தடவை தப்பிச்சிருக்கேன். அது தப்பிக்கிறதுக்கு முன்னாடி பல தடவை அடி வாங்கியிருக்கேங்க. வச்சு இந்த வரா பாருங்க, சரியான அடி. அதுக்கப்புறம் சின்ன வயசுலாம் விளாட பயந்து உடம்பெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து அதுக்கப்புறம் விளாடவே மாட்டேன்டா அப்படின்லாம் சொல்லி இப்போ பார்த்தா நான் தான் கிளவியை கொன்னுக்கிட்டு இருக்கேன். சரியா போச்சு. எல்லாம் நமக்கு நல்லபடியாக தான் நடக்குது. தப்பிச்சிடலாம் போலையே. எட்ரா காக்கா சோறு எடுத்துகிட்டு காக்கா போய் சோறு போட்டு வந்துடுவோம். அப்போ தான் நமக்கு சாவி கிடச்சிச்சு. முக்கால்வாசி கிடச்சிச்சுங்க. இன்னும் நமக்கு அந்த ஒரே ஒரு லிவர் பார்ட்டு, அந்த குச்சி மட்டும்தான் நமக்கு கிடைக்கல. குச்சி கிடச்சிச்சின்னா நம்ம தான் அப்படியே தப்பிச்சிடலாம். சரி, இப்போ நமக்கு எல்லாம் கிடச்சிருச்சு. ஸ்க்ரூ டிரைவரு முத கொண்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம கீழே இறங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. ஸ்பைடருக்கு போட்டிருந்தோம் இல்லையா, அந்த இடத்துல இறங்கிடணும். என்ன இவ்வளோ வேகமாக இருக்கா? சரி இல்லையாம்மா. சாவு.
<laughs> எப்படி கிழவே, உன்னை பார்த்து நடுங்கின காலம்லாம் மலையேறி போச்சு. இனிமே என்னை பார்த்து நீ பயந்துக்க. சரிங்க, அப்படியே நம்ம அந்த ஸ்க்ரூ டிரைவரு மற்றெல்லாம் என்னென்னலாம் தேவைப்படுமோ அதெல்லாம் எடுத்து உள்ளே போட்டு அப்படியே நம்மளும் கிளம்பிடலாம். இங்கேருந்து நமக்கு எந்த பயனும் இல்லை, வீட்டுக்கு போகணும். நம்ம வீடு இதில் காட்ட மாட்டாங்க. ஆனால் இந்த வீட்டில் எனக்கு இருக்க பிடிக்கலைங்க. இங்கே பாருங்கள், பைத்தியம். விலகு விலகு விலகு. ரஸ்டி பேட்லாக்கி எடுத்தாச்சு. இதையும் எடுத்து அங்கே போட்டுடலாம். அப்படியே நம்ம செயின் கட்டரையும் எடுத்து போட்டோம் அப்படின்னா நமக்கு அவ்வளோதான். மேலே வேறு எதுவும் இல்லை, நேராக கீழே தான் எல்லா பொருளும் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பொருளையும் எடுத்துகிட்டு அப்படியே அசராமல் இங்கேருந்து கிளம்பிட வேண்டியதான். மறைஞ்சிட்டாங்க, வந்துடுவான்னு நினைக்கிறேன். செயின் கட்டுருங்க இருக்கட்டும், முதல்ல செயின் கட்டு கழிச்சு போயிடுவோம், ஏன்னா அது உள்ளே போகாது. வீல் கிராங்க் எடுத்துகிட்டு ஓட்றா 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 கிளைய வர்றதுக்குள்ளே நம்மளும் கீழே குதிச்சிருவோம். ஏன்னா மேலே அந்த சுத்தியில் வச்சு திறந்து பார்க்க வேண்டிய இடங்கள் வந்து நிறைய இருக்குது. அங்கே தான் எனக்கு அந்த லிவருக்கு தேவையான குச்சி இருக்கும்னு நினைக்கிறேன். அது அப்புறமா பார்த்து எடுத்துக்கலாம். முதல்ல இதெல்லாம் கீழே போட்டுருவோம். நீ போ ஓ, மாட்டிக்காதீங்கடா. இங்கேயும் கிளிச்சில் கிளிச்சில் உள்ளே போயிடுச்சுன்னா அவ்வளோதான்டா, மறுபடியும் முதல் விளாடணும். போ போ போ. உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தே ஆகணும். அதனால் இங்கே தான் கொஞ்சம் ட்விஸ்டான இடம். இந்த தடவை பயப்படுற மாதிரி இல்லை. <laughs> சரி, நம்ம எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டுடலாம். இன்னொன்று வீல் கிராங்க். போய் கதவை திறந்துட்டு வந்துடுமா? கிழவி எங்கே இருக்கான்னு தெரியலையா. ஓடுறா ஓடுறா வர்றதுக்குள்ளே. சுற்றியில் இருக்குங்க, சுற்றியில் கிடச்சிருச்சு. சுற்றியில் கிடச்சிச்சு. மேலே இருக்க அந்த ரெண்டு இடத்த திறந்துடலாம். கிழவி வந்துட்டான். இங்கே தான் இருந்தியா நீ? ஆ, வாயை பாருங்களேன். சே, போக மாட்றாளே. போயிட்டா போயிட்டா போயிட்டா. அந்த பக்கம் போகிறாங்க, நம்ம இந்த பக்கம் போயிடுவோம். ஓடுறா, ஓடு ஓடு ஓடு. நம்ம பூட்டியிருக்க வழியெல்லாம் திறந்து விட்டோம்னா நமக்கு எளிமையாக இருக்கும். உள்ளே என்ன இருக்குன்னு தேடி பார்த்துக்கலாம். இப்போ நேராக அந்த பக்கம் போயிடும். ஆஹா, என்ன வழியை மறைச்சி நிற்கிறா? போயிட்டாளா? இந்த பக்கம் போயிடுவோம். உட்காந்துட்றான். ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துட்டு நம்ம இந்த பக்கம் போயிட வேண்டியதான். இந்த பக்கம் வரமாட்டா. அவள் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுட்டா நமக்கு இந்த வழியெல்லாம் கொஞ்சம் எளிமையாக தான் இருக்கும். உள்ளே போய் உள்ளே என்ன இருக்குது? இங்கே அங்கே தப்பிக்க போகிறோம். தோற தோற தோற. இங்கே ஒரு ஒன்று, இங்கே ஒன்று ஒன்று திறந்தாச்சு. காக்வீலா? இது எனக்கு தேவைப்படாதேடா டேய். சரி, எதுக்கும் இவ்வளோ தூரம் வந்துட்டோம். மேலே வச்சாலும் வச்சுருப்பாங்க, நம்ம கிளம்பிட வேண்டியதான். ரெண்டு பொருள் நமக்கு கிடச்சிருச்சுங்க. நமக்கு அந்த இது மட்டும்தான் கிடைக்கல, லிவருக்கான அந்த குச்சி மட்டும்தான் கிடைக்கல. அதை வந்து பார்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு சுத்தியல் கிடச்சிருச்சுல, சுத்தியல் கிடச்சதுனால நம்ம மேலே போய் இருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்த்துக்கலாம். வரல.
செலந்தி வந்துடும் நினைக்கிறேன். வந்துருச்சு. அப்பா என்ன வேகம்! இவட்ட மட்டும் மாட்டவே கூடாதுங்க. இவ்வளோ தூரம் வந்தாச்சு. ஓடிடுறா ஓடிடுறா, ஓடு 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 ஓடு. அப்பா அப்பா வந்துட்டு பின்னாடியே வருவா, பின்னாடியே வருவா. உட்காந்துரு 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 உட்காந்துரு. அப்பா இனிமேல் அவளால் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கேயே இருக்கட்டும். நம்ம அந்த சாவி இருக்குது, நேராக போய் நம்ம அந்த சாவி மட்டும் போட்டு திறந்துட்டு வந்துடுவோம். இந்த பக்கம் போயிட்டாங்க. இதான்டா வாய்ப்பு. அதுக்கப்புறம் மேலே போகிறாளா? ஏய் என்ன நமக்கு இன்றைக்கி எல்லாமே நல்லதாகவே நடக்குதே. தப்பிச்சிருவோமோ? ஒரு அடி கூட வாங்கலை என்ன மக்களே. சாவியை திறந்தாச்சு. இன்னும் நமக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவை. செயின் கட்டுரு நமக்கு இருக்குது ஏற்கனவே, அதனால் நமக்கு ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் தேவை. சுற்றியில் எடுத்துகிட்டு மேலே போய் என்ன இருக்குன்னு பார்த்து திறந்துடலாம். ஆஹா வேண்டாம். ஓ நூலையில் தான் தப்பிச்சிட்டேன். ஏய் வராதப்போ, யாரும் இல்லை. போயிட்டாளா? பைத்தியம். ஆ அப்படியே அசராமல் போயிட வேண்டியதுதான். இங்கே யாரும் இல்லை. குதிச்சிட்றா, கிளம்புடா. மேலே இருக்கா. ஆ ஐயோ, இது வேறு பொறி வேறு வச்சுட்டு போயிட்டாளே. துற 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 ஓடு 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 ஓடு. இந்த பக்கம் வேண்டாம், அந்த பக்கம் போயிடுவோம். எப்படி? ஏன்னா விறுவிறுன்னு இருப்பாங்க. நார்மல் டிஃபிகல்ட்டிலே இந்த வேகம் வருவா. வேண்டாம் பாருங்க. இல்லை வேலை நான் ஹார்டில் வச்சு விளாட்ல, விளாண்டுருந்தேன்னா அவ்வளோதான். ஓ கிழவி அவ்வளோதான், இங்கே யாரும் இல்லை. போயிட்டேன். சுற்றியில் இங்கே போட்டு சத்தத்தை இங்கே எழுப்பிட்டு மயக்க ஊசியை போட்டு கொண்டுற வேண்டியதான். கொல்ல முடியாது, மயக்கம் போட வச்சுட்டு நம்ம ஒரு நிமிஷம் கழிச்சு வந்துடுவான். சுடுறோம். இங்கேயே கடை, நான் வந்துடுறேன். சுற்றியில் எடு. வழியில் விழுகாத விழுகாத. விழுந்துட்டாலே ஏச்சா பா. ஆ ஓடுறா ஓடுறா. எவ்வளோ வேகம் முடியுமோ அவ்வளோ வேகத்தில் இங்கே இருக்கணும். ஆண்டவன் குச்சி மட்டும் கொடுத்துட்றா, தப்பிச்சிடலாம். இங்கே இருக்குங்க. அப்பாடா, உடன் ஸ்டிக்கு. இதுதான் அவ்வளோதான், நமக்கு தேவையான எல்லாமே கிடச்சிருச்சு. நம்ம தப்பிக்கிறதான் வேலை. கடைசியாக ஒரு தடவை, ஒரு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. கிளவியை கொண்டுட்டு போயிடலாம். டானா மயக்க ஊசி எடுத்தாச்சு. கிழவே வா, இந்த தடவை நம்மளே மேலே போயிட வேண்டியதான். தைரியம் வந்துருச்சு எனக்கு. இனிமே என்னை யாராலையும் எதிர்க்க முடியாது. விடாமுயற்சி படம் பார்த்துட்டு வந்தாங்க, அதான். வா வா கிழவி.
ரொம்ப ஆடக்கூடாது, இந்த வச்சுக்க துப்பாக்கி இங்கே இருக்கட்டும். கிராஸ் இங்கேயே போட்டு போயிட வேண்டியதான். தப்பிக்க போகிறோம். குச்சி எடுத்து அங்கே போய் போட்டு வந்துடலாம். அப்படியே நம்ம செயின் கட்டரை எடுத்தும் குதிச்சிருவோம். ஓ, கிழவி தூங்கிட்டு இருக்கா. இது அப்படி சொல்லக்கூடாது, நம்ம எப்படி சொல்லுவோம்? கிழவி இன்னும் சாகலை, தூங்கிட்டு இருக்கா. அத்திம்பேர் இன்னும் சாகலை அப்படிங்கிற மாதிரி நல்லா இருக்குங்க. செயின் கட்டுறா எல்லாமே கிடச்சிச்சுங்க. தப்பிக்க போகிறோம். உங்களே லைக் போட்டுருங்க. ஓ, எங்கே அதுவும் போக மாட்டேங்குது, இதுவும் போக மாட்டேங்குது. டேய் டே டே என்னடா இன்னும் கடைசி நேரத்தில் சொதப்பிடுறாங்கடா. முடியாதுடா, உள்ளே போயிரு போயிரு போயிரு. போகல. சரி, வேறு வழி இல்லை, ஒவ்வொன்றா எடுத்துக்க வேண்டியதான். குதிச்சிட்றான் ஆண்டவா. ஓ, கால் உடஞ்சிருச்சு. செயின் கட்டுற கீழே போட்டுரு. கீழே நின்ன இடத்துலையே தாங்க விழுது. இப்போ மேலே அதை எடுக்க முடியுமா? கண்ணு கட்டுற தூரத்தில் தான் இருக்குது. எடுக்க முடியுங்க. அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க. இனிமேல் எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த செலந்தி கிளவிட்ட இருந்து தப்பிச்சிட்டா மட்டும் போதும். எட்டு காலை நட்டுக்கு நட்டுக்குன்னு உடைச்சோம்னா போயிடலாம். நான் துப்பாக்கி சுட்டா கூட அந்த செலந்தி கிழவி சாக மாட்றாங்க. அதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. சும்மா சும்மா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா. நீ போமா, போக மாட்றாளே, போயிட்டா. யாருக்கிட்ட இனிமே நாங்கள் தான். வந்துருவாளோ? வரல வரல, அவ்வளோதான். அசராமல் இந்த பக்கம் வளைஞ்சி அப்படியே அந்த பக்கம் போய் செயின் கட்டுற உள்ளே போட்டு செயினை கட் பண்ணிட வேண்டியதாங்க. விட்றா, அவ்வளோதான். இன்னும் நமக்கு அந்த ஒரே ஒரு லிவர் மட்டும்தான் தேவை. வராளா? வரல வரல. மறுபடியும் அந்த பக்கம் போய் தப்பிச்சிட வேண்டியதான். இடது திரும்பி நேராக போய் கீழே உட்காந்து எந்த பக்கம் வரான்னு பார்த்துருவோம். இங்கே இருந்தால் தான் நம்மளால் தப்பிக்க முடியும். இல்லைன்னா அவள் எங்கிட்டு வரானே நமக்கு தெரியாது. வந்துட்டான். இவன் இந்த பக்கம் சுற்றி நம்மளை பின்னாடி துரத்திட்டே வருவாளா, இல்லை அவள் ரொம்ப நேரம் கழிச்சு வருவாளா? பாப்போமா? ஆ, பின்னாடியே வராங்க. ஐயோ, ஒரு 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 மாட்டினா காலி தான். நம்ம படுக்க வச்சு பாடையே கட்டிடுவாங்களே. ஒன்றே ஒன்று உடன் ஸ்டிக் எடுத்தாச்சு. இப்போ எந்த பக்கம் இருப்பான்னு தெரியலையே. இங்கே என்னடா இருக்குது? ஒன்றும் இல்லை. அந்த பக்கம் போகிறாங்க. இப்போ கடைசி ஒரு டாட்டா சொல்லிட்டு வந்துருமா? கிழவே டாட்டா. அப்பா ஓடுறா ஓடுறா. நான் பேசுகிற கேட்காது அவளுக்கு. மேலே இருக்க கிழவிக்கு மட்டும்தான் பேசினா அவன் கேட்கும். இவ வந்து பார்த்தா மட்டும்தான் ஓடி வருவா. தப்பிக்க போகிறோம் மக்களே, நண்பர்களே, பார்த்துக்குங்க. ஓடி திருப்பியாச்சு. என்ன திறக்க மாட்டேங்குது? ஓ, நான் தான் திறக்கணுமா?
அண்டா கசும் திறந்துடு சீசே. தப்பிச்சாச்சு, அவ்வளோதாங்க. என்ன ஏ என்ன கிளம்பி பார்க்குற? தப்பிச்சிட்டான் பாத்தியா? எத்தனை முறை நீ எதிர்த்து நின்னாலும் விடாமுயற்சிடா. உடுக்கவாய் ஓடி. அவ்வளோதான் நண்பர்களே, முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்குகளாகவோ சப்ஸ்கிரைபாகவோ உங்கள் ஆதரவு தெரிவிங்க. அப்படி உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துருங்க. நான் உங்களை அடுத்த சுவாரஸ்யமான காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.